ஜெபம் பண்ணி முடிக்கிறார். யார் ஜெபம் பண்றதுங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே ஜெபம் பண்றாரு. கடவுள் இங்க என்ன பண்றாரு? ஜெபம் பண்றாரு. கடவுளே ஜெபம் பண்றாரு. கடவுளே என்ன பண்றாரு? ஜெபம் பண்றாரு. அவரே ஜெபம் பண்றாருன்னா நம்ம எப்படி ஜெபம் பண்ணணும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே பிதாவை நோக்கி என்ன பண்றாரு? ஜெபம் பண்றாரு. அவங்க கத்துக் கொடுக்கிற ஜெப வாழ்க்கை ஒவ்வொரு மனிதனுக்கும் ரொம்ப முக்கியமானது. ஜெபம்தான் வாழ்க்கை. அவரே ஜெபம் பண்றாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாருங்க? ஜெபிக்கிறார். அவர் ஜெபம் பண்ணி முடிச்ச பிற்பாடு அவர் ஜெபிக்கிறார். இது வாழ்க்கையில ஜெபம் இருக்குது. பைபிள்ல பார்த்தா இரவெல்லாம் ஜெபம் பண்றாரா? ஒரு இடத்துல சாயந்தரம் வரையில ஜெபம் பண்றாரு. உங்களுடைய ஜெப வாழ்க்கையை பார்த்தா அதிக நேரம் ஜெபிக்கிறவராக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? இருக்கிறாரு. உம்
அவருடைய சீஷரில் ஒருவன்
அவர்களின் சீஷர்களில் ஒருவன் அவரை நோக்கி, ஆண்டவரே,
அவரை நோக்கி, ஆண்டவரே, யோவான் தன் சீஷர்களுக்கு ஜெபம் பண்ண போதிக்கிறது போல
யோவான் தம்முடைய சீஷர்களுக்கு ஜெபம் பண்றதை போதிக்கிறதை போல
நீரும் எங்களுக்கு போதிக்க வேண்டும் என்றார்.
ஆஹ் யோவான் ஆஹ் அவருடைய சீஷர்களுக்கு ஜெபம் பண்றதை கத்துக் கொடுக்கிறார். ஜெபம் பண்றது என்ன பண்றாரு? கத்துக் கொடுக்கிறாரு. இங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்கள் கேட்கிறாங்க, எங்களுக்கு கூட கத்துக் கொடுங்க ஆண்டவரே, ஜெபம் பண்றதுக்கு என்ன பண்ணுங்க? கத்துக் கொடுங்க. நம்ம கூட ஆண்டவர்கிட்ட கேட்கணும், எனக்கு ஜெபம் பண்றதை கத்துக் கொடுங்க ஆண்டவரே, ஜெபம் பண்றத கத்துக் கொடுங்க, இந்த ஜெபிக்கிற அந்த பழக்கத்தை எனக்கு கத்துக் கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். உம் அதற்கு அவர்,
போது நீங்கள் ஜெபம் பண்ணும்போது
நீங்கள் ஜெபம் பண்ணும் போது
பரம மண்டலில் மண்டலத்தில் இருக்கிற
பரம மண்டலத்தில் இருக்கிற எங்களுடைய பிதாவே,
எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக.
உம்முடைய நாமம் பரிசுத்த. எப்படி ஜெபம் பண்ணமா? பரமண்டலத்துல இருக்கிற எங்கள் பரம பிதாவே என்ன பண்ணோம்? ஜெபம் பண்ணோம். அந்த ஜெபம் யாரை நோக்கி ஜெபிக்கிறோங்க? பிதாவை நோக்கி நம்ம ஜெபம் பண்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி என்ன பண்ணலைங்க? ஜெபம் பண்ணல. இயேசு மூலியமா தான் யாருக்கிட்ட போறோம்? பிதா கிட்ட நம்ம போறோம். அதான் சொல்றார், இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவே. அப்படி நம்ம ஒவ்வொருத்தரும் யாரை நோக்கி ஜெபம் பண்றோம்? பிதாவை நோக்கி ஜெபம் பண்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட பிதாவை நோக்கி தான் என்ன பண்றாரு?
வேதத்தின் பிரகாரம் தான் பிதாவை நோக்கி தான் என்ன பண்றாரு? ஜெபம் பண்றாரு. இந்த ஜெபத்தை தான் இங்க நம்ம பார்க்கிறோம். வாசிங்களேன்.
உம்முடைய ராஜ்யம் வருவதாக.
உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறதை போல ஆஹ் உம்முடைய ராஜ்யம் என்ன பண்ணணும்?
சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல செய்யப்படுவதாக.
இங்க வரணும். ஜெபம் கத்து கொடுங்கிற பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அப்படி ஆண்டவர் எப்படி இருக்கிறாரு? பரிசுத்தராகி இருக்கிறார். நாம கூட எப்படி இருக்கணும்? நம்ம கூட எப்படி இருக்கணும்? பரிசுத்தமா இருக்கணும். நம்ம எப்படி இருக்கணும்? பரிசுத்தமா இருக்கணும். கண்ணு பரிசுத்தமா இருக்கணும், காது பரிசுத்தமா இருக்கணும், வாய் பரிசுத்தமா இருக்கணும், இந்த கை எப்படி இருக்கணும்? பரிசுத்தமா இருக்கணும். யார் பொருளையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? எடுக்கக்கூடாது, அபகரிக்க கூடாது. இருதயம் எப்படி இருக்கணும்? இருதயம் எப்படி இருக்கணும்? பரிசுத்தமா இருக்கணும். சுத்த இருதயம் உள்ள தேவனை தரிசிப்பான். பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும். நல்லா வெத்தலை பாக்க போட்டுக்கணும். ஜெபம் பண்ணலாமா? நல்லா மூக்கு பொடிய என்ன பண்றாங்க? நம்ம சபை சேர்ந்த வந்து பாக்குறேன், மூக்குல இருந்து கொட்டுது, மூக்கு அப்படி எடுத்து போய் கொட்டுறாங்க. உள்ள மண்ணு கொட்டுற மாதிரி என்ன பண்றாங்க? கொட்டுறாங்க. வீட்டுக்கு போனா சொல்றாங்க, ஐயா சபையில அப்ப எடுக்குது ஐயா இங்க, ஆனா மூக்கு பொடி போட்டுக்குது இங்க, என்ன பண்ணிக்குது? மூக்கு பொடியா போட்டுருந்தா அப்ப எடுக்குது ஐயா. ஐயோ, அது இப்படி அடியெல்லாம் பயங்கரமா இருக்கும். பதினோராவது அதிகாரம் ஒண்ணு பிறந்த வீட்டுல போய் வாசிச்சு பாருங்க. அந்த வண்டி எல்லாம் ரொம்ப நாள் நிறைய பேர் மறிச்சு கூட போயிருக்கிறாங்க. அபாந்திரமா பந்தி எடுத்து எல்லாம் ஆயிட்டு இருக்கிறாங்களா, மறிச்சு செத்து கூட போயிட்டாங்க, வியாதியா கிடக்குறாங்க. ஒண்ணு பொறுத்து பதினோராவது அதிகாரத்தை படிச்சு பாருங்க. பொடி போட்டு வெத்தலை பாக்கு போட்டு பாக்கு போட்டு கெட்ட கெட்ட வார்த்தை பேசிட்டு அது எடுக்கிறது, ஜபம் பண்றது. அந்த ஜபத்தை கேட்க மாட்டாரு. ஒரு ஊத்துல இருந்து ரெண்டு தண்ணி என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாது. குழால நல்ல தண்ணி வந்தாதான் குடிப்பான். நல்ல தண்ணி வந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு காவ தண்ணி வந்தா அதை குடிப்போமா? அதை குடிப்போமா? இன்னைக்கு அப்படித்தான் இருக்கிறாங்க சபைய. சபை மக்கள் டோட்டல் சபை அப்படி என்ன பண்ண நிறைய சபைகள் அப்படிதான் இருக்குது.
நிறைய சபைங்க டபுள் கேம் ஆடுது. சபை என்ன கேம் ஆடுதுங்க? நம்ம சபைக்கு ஒரு வேஷம், வெளியே போனா வேஷம். அம்மா பார்த்தேன் சபையில நகைலாம் போட்டு நல்லா பாய்ஸ் மட்டும் வந்தாங்க. ஒரு கல்யாணத்துல பாக்குறேன், அவங்க நடிகை மாதிரி போயிருக்கிறாங்க. பயிட்டு வாயெல்லாம் பெயிண்ட் அடிச்சு வச்சு வச்சு பாக்குறேன். அவங்கள அவங்கள பாருங்க, சபைக்கு ஒரு வேஷம், உலகத்துக்கு ஒரு வேஷம். இங்க பாக்குற பரிசுத்தம். கர்த்தருடைய பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க? பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை. பைபிள் சொல்லுது, பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். அவர் பரிசுத்தரா இருக்கிறது போல நீங்க எப்படி இருங்க? நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தமானவர். அவருடைய பிள்ளைங்க நம்ம எப்படி இருக்கிறாங்க? மரியாள் மூலியமா ஏன் இயேசுநாதர் பிறந்தாரு? எவ்வளோ மரியாதை இந்த ஊர்ல, ஊர்ல எவ்வளோ மரியாதை நடக்குது. ஏன் அந்த மரியாதைலாம் கன்னி பெண்ணா இருக்காங்க? ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தாங்க, ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு பையன், சின்ன பையன் மாலை எடுத்துட்டு வந்து, ஐயா ஜெபம் பண்ணி கொடுங்க, நான் மாலை போட்டு எனக்கு இது மாதா கோயில் ஆகிட்டீங்க போலுங்கடா, இதெல்லாம் ஆக போற நீங்க மாதா. இதெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணல, எதிர்பார்க்கல. சத்தியத்தை கேளு, சத்தியத்தை எப்படி என்ன பண்ண நடக்கிறதா. விக்கிரக ஆராதனை என்ன பண்ணாத, நம்ம என்ன பண்ணக்கூடாது? இப்படி எந்த பாவத்தை மன்னிச்சாலும் மன்னிப்பாரா? என்ன பாவத்தை மன்னிக்க மாட்டாரா? விக்கிரக ஆராதனை ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரா? மன்னிக்க. வந்து ஞானஸ்தானம் கொடுக்கணும். என்ன ஒரு மாதா கோயிலுக்கு போற ஒரு ஞாயிற்றுக்கிழமை நான் கொடுக்க மாட்டேன், இந்த சபைக்கு வரணும், அதெல்லாம் விட்டுட்டு வரணும். நீ அதான் அவங்களுக்கு என்ன நீங்க ஐயா நான் பைபிள அப்படியே ஃபாலோ பண்றேன். அவர் பீரோல எத்தனை போய் காட்டுறாரு, இவ்வளோ பைபிள் வச்சிருக்கிறேன், என்னென்ன மொழியில இருந்தது, அதுக்கு எப்படியெல்லாம் ஆன்சர் இருக்கிற அந்த அந்த பீரோல காட்டுறாரு. இவ்வளோ பைபிள படிக்கிறேன், அப்படியே ஃபாலோ பண்றேன் நான் பைபிள. நீ பைபிள ஃபாலோ பண்ணு, இந்த விக்கிரக கோயிலுக்கு நீ போயிட்டு போனீன்னா நான் என்ன பண்ண மாட்டேன், உனக்கு ஞானஸ்தானம் கொடுக்க மாட்டேன். நம்ம சாவ போற சாவ போறாங்க இன்னும் ரெண்டு மூணு நாள் நாலு நாள் ஒன்பது ஹார்ட் அட்டாக். நீ வந்து இப்படி வந்துட்டுனா கொடுப்போம், இப்படி வரலாம் எங்களால என்ன பண்ண முடியுது? நீ பாவம் செய்யறா அந்த பாவத்துக்கு நான் உனக்கு துணை போக முடியாது, அந்த பாவத்துக்கு நான் என்ன பண்ண முடியாது? பாவம் செய்தா பாவத்தின் சம்பளம் என்னதுங்க? பைபிள் சொல்லுது மரணங்க. பாவம்னா என்னதுங்க? தேவனுடைய வார்த்தையை மீறுறதுலே என்னவா இருக்குது? ஆமா, தேவனுடைய வார்த்தையை மீறப்பெல்லாம் நீ என்ன செய்திருக்கிற?
மாசி கேட்டா கேட்காத வரைக்கும் நான் இங்க இருந்து நான் சொல்லின்னு இருப்பேன். என் உயிர் இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணி இருப்பேன் நானு. என் வேலை சொல்றதுக்கு தான் ஆளு வச்சுக்கிறேன், சொல்றதுக்கு தான் என்ன பண்ணிக்கிறாரு. என் உயிர் இருக்கிற வரைக்கும் சொல்றேன், நீ கேட்டா கேளு, கேட்க இப்ப யான் பாச்ச இந்த பைபிள் நீ நடக்கணும். நீ எங்க வரணும்? பரலோகம் வரணும். எங்க வர்றாங்க? அதான் பாக்குறோம், ராஜ்யம் வருவதாக. நம்ம எங்க போகணுங்க? நம்ம எல்லாம் மனுஷன் வாழ்க்கை நிலை இல்லைங்க. மனுஷன் வாழ்க்கை என்ன இல்ல, டக்குன்னு போய் செக் பண்ணா ரெண்டு கிட்னி காலின்றான், டக்குன்னு போய் செக் பண்ணா லென்ஸ் காலின்றான். மனுஷன் வாழ்க்கை என்ன இல்ல, நிலை இல்லாத வாழ்க்கை. எல்லாரும் செத்துதான் ஆகணும். என்ன மாதிரி ஆளா இருந்தாலும் எம்ஜிஆர் தங்க புஸ்தத்தை சாப்பிட்டாலும் அவரே காலி ஆயிட்டாரு. நாமும் பரிசுத்தமாவதாக ஜெபம் எப்படி கத்துக் கொடுத்தாரு பாருங்க.
எங்களுக்கு வேண்டிய எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்றைக்கு எங்களுக்குத் தாரும்.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை ஆஹ் அன்னைக்கு ஆகாரம் கொடுங்க ஆண்டவரே. ஜெபம் பண்ணோம், ஏது அது கத்துக்கிறாரு. இன்னைக்கு ஆகாரம் கொடுங்க ஆண்டவரே. நாளைக்கு போக கூடாது. நாளைக்கு இருப்பியா எங்க மட்டும் தெரியலையா, நாளைக்கு இருப்பியா எங்க மட்டும் தெரியலையா. இன்னைக்கு ஆகாரம் கேளு. நம்ம என்ன பண்றோம்? இன்னைக்கு இவ்வளவு சாப்பாடு கொடுத்தோம் ஒரு இடத்துல, ஒரு பொட்டலம் கையில வச்சுக்கணும், இன்னொரு பொட்டலம் கேக்குது. ஒரு பொட்டலம் கையில வச்சிருக்குது, இன்னொரு பொட்டலம் எனக்கு இன்னொரு இடத்துல ஒரு பொட்டலம், ஐயா இன்னொரு பொட்டலம் குடியா அழியுது. சில பேர் வாந்தி வந்தா கூட என்ன பண்ணிக்கிறாங்க, உள்ள போல வாந்தி வந்திருந்தா கூட வாங்கி வாங்கி கேக்குறாங்க சில பேரு. ஆண்டவர் என்ன சொல்றாருங்க, இன்றென்றே ஆகாரம் கொடுத்தா போதுங்க. நீங்க கொடுத்த ஆகாரம், நீங்க எல்லாருக்கும் நல்ல ஆகாரம் தான் என்ன பண்ணிக்கிறாரு, எல்லாருக்கும் நல்ல ஆகாரம் தான் என்ன பண்ணிக்கிறாரு. நைட்டு கூட நல்ல ஆகாரத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிறாரு நமக்கு. நாளைக்கு போகாத, நாளைக்கு இருப்பியா இல்லையா, அந்த வாய் இருக்குமான்னு தெரியும். இன்னைக்கு ஆகாரம் இன்னைக்குதான். அப்படிதாங்க கிறிஸ்தவ வாழ்க்கை. அப்படின்னா இன்னைக்கு ஆகாரம். இந்த இஸ்ரவேல் மக்கள் என்ன பண்ணாங்க, ஆண்டவர் காடையை கிடையெல்லாம் கொடுக்குவோம், மண்ணாக்கு நாளைக்கு நாளன்னைக்கெல்லாம் வச்சு எல்லாம் மக்கி போச்சு. என்ன ஆகி போச்சு? இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்றப்ப இன்னைக்கு ஆகாரம் கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், என்னைக்கோ கேட்டுங்க. ஒருத்தன் என்ன பண்ணான், களஞ்சியத்துல வளர்ந்து போயிட்டான், நிறைய சேர்த்துட்டான். யாசமாவே புசித்து எப்படி இரு, சந்தோஷமா இரு. ஆனு சொல்றாரு, நம்மடையா இன்னும் கொஞ்ச நேரத்துல சாவு போறடா நீ, நீ என்னடா நீ சந்தோஷமா இருக்கிற, களஞ்சியத்தெல்லாம் சேர்த்து வச்சுக்கிற மனைவி யோசிக்கிறான். ஜெபம் இன்னைக்கு ஆகாரம். உங்க ஜெபம் அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு என்ன பண்ணு? ஆகாரம். உம்
உங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும், நாங்களும் எங்களுக்கு கடன்பட்ட
எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும், நாங்களும் எங்களிடத்தில் கடன்பட்ட எவனுக்கும் மன்னிக்கிறோமே,
மன்னிக்கிறோமே. எங்களை சோதனைக்கு உட்படாமல்
எங்களை சோதனைக்கு உட்படாத தீமையிலிருந்து பாருங்களேன்.
தீமையிலிருந்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும்.
எங்களை இங்க பாக்குறேன், எங்க பாவத்தை நீங்க மன்னிச்சீங்க, நான் கூட மத்தவங்க பாவத்தை என்ன பண்ணோம்? மன்னிக்கணும். ஆண்டவர் நம்ம பாவத்தை மன்னிச்சுட்டாரு, நம்ம யாரும் என்ன பண்ண மாட்டோம்? மன்னிக்க மாட்டோம். நம்ம பாவத்தை ஆண்டவர் மன்னிச்சாரு, மத்தவங்க செய்யற தவறு நம்ம என்ன பண்ணோம்? மன்னிக்கணும். இங்கதான் வச்சுக்கிறேன், ஒரு நாள் பாத்துக்கிறேன். ரொம்ப நம்ம சபைக்கு ஒரு அமுதா இங்கதான் வச்சுக்கிறேன், ஒரு நாளைக்கு பாத்துக்கிறேன். இவ்வளவு சத்தியம், எவ்வளவு போதனை. திருவிழ திருவிழா அழிவுனே ஆண்டவர் என்ன பண்றாரு? மன்னிங்க பிதாவே, அவனுக்கு என்ன செய்யறான்னு தெரியல. நம்ம கூட மத்தவங்க பாவத்தை என்ன பண்ணோம்? மன்னிக்கணும். சோதனைக்கு என்ன பண்ணாதீங்க, உட்படுத்தாதீங்க. சோதனை கஷ்டத்துக்குள்ள நான் போக கூடாது அப்படின்னு ஜெபம் பண்ணணும். உம் எங்களை ரட்சித்துக் கொள்ளும் என்று சொல்லுங்கள் என்றார். சோதனையில எங்களை உட்படாத, எங்களை காப்பாத்துங்க ஆண்டவரே. சோதனையில போய் நாங்க என்ன பண்ணக்கூடாது? மாட்டிக்க கூடாது. உம்
பின்னும் அவர் அவர்களை நோக்கி,
பின்னும் அவர்கள் அவர்களை நோக்கி, உங்களில் ஒருவன்
உங்களில் ஒருவன் தனக்கு சிநேகிதனாய் இருந்தவனிடத்தில்
தனக்கு சிநேகிதனாக இருந்தவனிடத்தில்
பாதி ராத்திரியிலே போய்,
பாதி ராத்திரியிலே போய், சிநேகிதனே, என் சிநேகிதன் ஒருவன்
சிநேகிதனே, என் சிநேகிதன் ஒருவன் வழிப்பிரயாணமாய் என்னிடத்தில் வந்திருக்கின்றான்.
வழி பிரயாணமாய் வந்திருக்கிறான்,
அவனுக்கு முன் வைப்பதற்கு
அவன் முன்னாடி வைப்பதற்கு என்னிடத்துல ஒண்ணுமே இல்லை, மூன்று அப்பங்களை
என்னிடத்தில் ஒன்றுமில்லை. மூன்று அப்பங்களை கடனாக தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான்.
கடமாக தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான்.
வீட்டுக்குள் இருக்கின்றவன்
வீட்டுக்குள் இருக்கிறவர் சுதந்திரமாக,
பிரதியுத்தரமாக, என்னை தொந்தரவு செய்யாதே,
என்னை தொந்தரவு செய்யாதே, கதவுகள் பூட்டி ஆயிற்று,
கதவுகள் பூட்டியாயிற்று, என் பிள்ளைகள் என்னோடு கூட படுத்திருக்கின்றனர்,
என்னுடைய பிள்ளைகள் என்னோடு கூட படுத்திருக்கிறார்கள்,
நான் எழுந்து தரக்கூடாது என்று சொன்னான்.
நான் எழுந்திருந்து உங்களுக்கு தரக்கூடாது என்று சொன்னார்.
பின்னும் தனக்கு அவன் சிநேகிதனாய் இருப்பதை நிமித்தம்
தமக்கு பின்னும் அவன் சிநேகிதனாய் இருப்பது நிமித்தம் எழுந்து அவன் கொடாவிட்டாலும்,
எழுந்து அவன் கொடாவிட்டாலும் தன்னிடத்தில் அவன் வ- அவன் வருந்தி கேட்டது நிமித்தமாக
பாருங்களேன், வருந்தி கேட்கிறான் இல்லையா? சிநேகிதன் அது இருக்கட்டும், வருந்தி கேட்கறதுனால என்ன பண்றானா, அந்த ஃப்ரெண்டு அந்த அப்பத்தை எடுத்து கொடுக்கிறாரு. படுத்து இருக்கிறாரு, பிள்ளைங்களோட இருக்கிறாரு, ஏந்துக்கு வர முடியாது. ஆனாலும் வருந்தி கேட்டதுனால என்ன பண்றாரு, அவரு எடுத்து கொடுக்கிறார். நம்ம ஆண்டவர்கிட்ட கூட வருந்தி கேட்கணும். என்ன பண்ணணும்? வருந்தி கேட்கணும். கிடைக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? கேட்டுக்கினே தான் இருக்கணும். நம்ம ஜபத்துக்கு பதில் வர வரைக்கும் என்ன பண்ணணுங்க? கேட்டுக்கினே தான் இருக்கணும். நம்ம நமக்கு அங்க அந்த இடத்துல ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றப்ப நமக்கு பெருமை வந்துடக்கூடாது. நமக்கு என்ன கூடாது? பெருமை வரக்கூடாது. என்னப்பா எவ்வளவு நேரம் கேட்டுக்கிறவன் தரவே மாட்டாரு அப்படின்ற நிலைக்கு என்ன பண்ணக்கூடாதுங்க? வந்துடக்கூடாது. அவர் தர வரைக்கும் நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கணும். வருந்தி கேட்டுக்கினே தான் இருக்கணும். அது கிடைக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? கேட்டுக்கினே தான் இருக்கணும். நம்ம கூட கேட்டுக்கினே இருக்கணும். இருநூறு பேர் உட்கார்ற இடம், இருநூறுக்கு மேல ஆத்துமா. இந்த சபை ஊழியம் என்ன பண்ணணும்? வளரணும். எவ்வளவு குடும்பங்கள் இந்த சபை மூலியமா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு, ரட்சிக்கப்பட்டிருக்குது, ஞானஸ்நானம் இடப்பட்டிருக்குது. இன்னும் அநேக குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு. ஆண்டவரே, பையம்பாடியில திருச்சபை கட்டணும், இந்த பையம்பாடி மக்கள் ரட்சிக்கப்படணும். கேட்டுக்கிட்டே இருக்கணும். அது கிடைக்கிற வரைக்கும் என்ன பண்ணணும்? கேட்டுக்கிட்டே வருந்தி கேட்டுக்கிட்டே இருக்கணும். இன்னும் அவருக்கு தரலன்ட்டு நாம என்ன பண்ணக்கூடாது? பெருமை என்ன பண்றக்கூடாது, வரக்கூடாது. ஆண்டவர் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கலையேன்ட்டு நமக்குள்ள என்ன வரக்கூடாது? பெருமை வரல, வரக்கூடாது. வீணான காரியத்தை பேசக்கூடாது. உன்னை நடக்கலையே புலம்ப ஆரம்பிக்க கூடாது. கர்த்தரால முடியாத ஒண்ணுமே இல்லை. அவரால் எல்லாம் கூடும், அவரால் எல்லாம் ஆகும். அவரால் ஆகாத காரியம் ஒண்ணுமே இல்லை. அவரால அவருக்கு தெரியும் நமக்கு என்ன குடிக்கணும்னு அவருக்கு தெரியும், எப்ப குடிக்கணும்னு தெரியும். எல்லாத்துக்கும் கால நேரத்தை என்ன பண்ணிருக்கிறாரு வச்சிருக்காரு. சில காரியத்தை உடனே செய்வாரு, சில சில காரியம் ரொம்ப தாமதிக்கும். பரவாயில்லை, நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும்? கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஆண்டவர் ஆண்டவர் கிட்ட ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது தாழ்மையை தான் எதிர்பார்க்கிறார். ஒரு மனுஷன் தேவாலயத்துல எப்படி ஜெபம் பண்றான்? பாவியாகி என் மேல எப்படி இருக்க கிருபையா. அவன் ஜெபத்தை தான் ஆண்டவர் கேட்கிறார். அவன் ஜெபத்தை தான் என்ன பண்றாரு? பெருமை உள்ளவனுக்கு ஆண்டவர் எப்படி நிக்கிறாரா? எதிர்த்து நிற்கிறாரா? தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை. தாழ்மையோடு ஜெபம் பண்ண வருந்தி கேட்கணும். நம்ம ஜெபத்துக்கு பதில் வர வரைக்கும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கணும்.
வருந்தி கேட்கணும். இங்க நிறைய காரணம் எல்லாம் சொல்லல. அந்த ஃப்ரெண்டு என்கிட்ட வருந்தி கேட்டுனா இல்லையா, அதனால அவன் என்ன பண்ணானா, எழுந்து அந்த அப்பத்தை கொடுத்தான். நம்ம கூட வருந்தி கேட்கணும். ஜபத்துக்கு பதில் வர வரைக்கும் விடக்கூடாது. நீங்க நிறைய பேரு என்ன பண்ணல, இப்ப கேட்டப்பா கிடைக்கலன்னு போயிட்டான். என்ன பண்ணிட்டாங்க? அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தர் செய்வார். விசுவாசம், அந்த நம்பிக்கை நமக்கு என்ன பண்ணணும் இருக்கணும். கீழ் வசனம்லாம் இருக்குது. நீ மீனை கேட்டா நான் பாம்பை என்ன பண்ண மாட்டேன், கொடுக்க மாட்டேன். நீ அப்பத்தை கேட்டா நான் கல்லை என்ன பண்ண மாட்டேன். நீ முட்டையை கேட்டா நான் என்ன பண்ண மாட்டேன், கொடுக்க மாட்டேன். என்ன கேட்கறியோ அதை என்ன பண்ணுவேன்? ஜெபம் பண்ணலாமா? கர்த்தருடைய சமூகத்தை ரெண்டு அடி கர்த்தருக்காக காணிக்கைக்காக நான் பாடிட்டு உம்மை பிரிந்து.